Hi friends, welcome to engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். பிளாட்டோட அளவு பெருசாக இருக்குது. பில்டிங் ஏரியா மட்டும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இருபத்தி ரெண்டுக்கு ஐம்பது ஆயிரத்தி நூறு சதுரடி கவர் ஆகிற இந்த பில்டிங் ஏரியாவில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி கிழக்கு பார்த்தோம்னா யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. ஸோ வீடு கட்டும்போது கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும்னு சொல்லியா, அதனால் நிறைய மக்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டே இருக்காங்க. கண்டிப்பாக வீடு கட்டுற நேரத்தில் கண்டிப்பாக ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குது. ஸோ அதை பாட்டு என்னுடைய பிளாட்டுக்கு நீங்கள் பிளான் போட்டு தாங்க அப்படின்றத ஒரு யூடியூப் கிளைண்ட் கேட்டிருந்தாரு. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏற்ற மாதிரி ஒரு பக்காவாக ஒரு பிளான் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பிளானோட அகலம் நீளம் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருபத்தி ரெண்டுக்கு ஐம்பது ஆயிரத்தி நூறு சதுரடி. இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து ஃபேஸிங், இது கிழக்கு பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. கிழக்கு பார்த்த பிளாட்டுக்கும் வடக்கு பார்த்த பிளாட்டுக்கும் எப்போவுமே நம்ம நார்த் ஈசானம் சார்ந்த என்ட்ரன்ஸ் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஒன்பதுக்கு ஒன்பதே முக்காக்கு பதினஞ்சு கால் என்ற அமைப்பில் நமக்கு கிடைக்குது. அக்னிமுலையில் படி அக்னிமுலை சார்ந்த கிச்சன் பத்துக்கு எட்டு என்ற அமைப்பில் கிடைக்குது. படிக்கு கீழே இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். பாத்ரூம் டாய்லெட் யூஸ் பண்ணிடாதீங்க, போடக்கூடாது. கார்னர் வைஸ் இந்த முகப்பில் வெட்டு கிராஸ் எதுவுமே இல்லை, பக்காவாக அமைஞ்சிருக்கு. எந்த மூலை இழுவை இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நார்த் ஈஸ்ட் இந்த மூலை நீங்கள் இழுத்துக்கலாம். ஸோ ரைட் சைட்லேயோ இல்லை கீழேயோ நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த போர்ஷன் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனால தப்பு கிடையாது. நூறு சதவீதம் பக்காவாக இருக்கும். பிள்ளைகளுக்கு படிப்பு, செல்வ வச்சு கொடுக்குறது எல்லாமே ஈசான மூலையும் கன்னி மூலையும் தான். அந்த மூலைகள் நீண்டிருந்தால் பிரச்சனை கிடையாது. அக்னி மூலையோ வாயு மூலையோ உங்களுக்கு நீண்டு இருக்கக்கூடாது, கட்டாக இருக்கக்கூடாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அதே மாதிரி இந்த நார்த் ஈஸ்ட்டு சவுத் ஈஸ்ட்டு குறைஞ்சிடக்கூடாது. ஓகேங்களா? இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு ஸ்பேசஸான ஹால் இருபதரைக்கு பதினொன்னே கால் என்ற அமைப்பில் கிடைக்குது. ஸோ கிச்சன் வந்து பத்துக்கு எட்டரை. இந்த இடத்துல நம்ம ஒரு ஸ்லாப், அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ஸ்லாப் ப்ரொவைட் பண்ணலாம். கிச்சனுக்குள்ளே ஃப்ரிட்ஜு நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஹால்லேருந்து ரெண்டு டோர் தெரியும். இந்த ரெண்டு டோர் ஓப்பன் பண்ணோடனே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ரெண்டுத்துக்குமே ரெண்டுத்துக்குமே அட்டாச் டாய்லெட் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ யூட்டிலிட்டி தனியாக வேணாம் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணல. இன்கேஸ் வேணும்னு நினச்சோன்னா நம்ம வந்து பின்னாடி, அதாவது இந்த பிளாட்காரங்களுக்கு பின்னாடி இடம் இருக்குது. இந்த இடத்துல டோர் ஜன்னல் நம்ம ப்ரொவைட் பண்ணி சின்னதாக சென்ட்ரி மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும்னா பின்னாடி நம்ம யூட்டிலி யூட்டிலிட்டியை வாஷிங் மிஷின் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொட்டை மாடியில் ஹெட்ரூம் வருது இல்லையா, அந்த ரூமில் ஹெ வாஷிங் மிஷின் வச்சிடுறாங்க. துணி கொண்டு போய் அங்கேயே இருந்து ஒரு அரை மணி நேரம் நேரம் ஒதுக்கி அப்படியே காய போட்டு வச்சிடுறாங்க. ஸோ அந்த மாதிரியும் பீப்புள் வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. சில பேர் வந்து கீழேயும் கேட்குறாங்க. அது ஒவ்வொரு கிளைண்டோட ரெக்குவயர்மெண்ட் ஏற்ற மாதிரி பிளானோட அமைப்பு மாறும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாஸ்து.
கன்னிமலையில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம், வாயுமலையில் ஒரு பெட்ரூம். என்ட்ரன்ஸ் ஈசானத்தில் அமைஞ்சிருக்கு. அக்னிமலையில் கிச்சன். கார்னர் வைஸ் வெட்டுக்கிராசலில் சென்டரில் பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. சுற்றியும் நமக்கு வென்டிலேஷன் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? தேவையானதுக்கு ஜன்னல் ஃபிட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ளார மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ வாஸ்து வென்டிலேஷன் பக்காவாக அமைஞ்சிருக்கு. போர் சம்ப் ஈசானம் சார்ந்து போகிறனால செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா கார்னர் இல்லாமல் சென்டரில் போட்டுக்கலாம். இடம் இருந்துச்சுன்னா வாயுமூலையில் நம்ம போட்டுக்கலாம். என்றைக்கு இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சம் ப்ளஸ் ஒரு ஃபைவ் லேக்ஸ் அடிஷ்னல் ஒர்க்ஸ்க்காக அஞ்சு வச்சு வச்சுருந்தீங்கன்னா முப்பது லட்சம் இந்த பிளானோட பட்ஜெட். இன்டீரியரோட அட்டகாசமாக முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் வந்து ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் கிழக்கு பார்த்த மனை யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். அதே சூரியன் லக்னத்துக்கு ஆறு எட்டு பண்ண மறைஞ்சிருந்தால் கிழக்கு பார்த்த மனை கிழக்கு பார்த்த வாசல் தவிர்க்கிறது நல்லது. பேசிக்கான இன்ஃபர்மேஷன் இந்த பிளானில் சொல்லி நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி பிளான் வந்து நினச்சிங்கன்னா கீழே தெரிய நம்பருக்கு அழைப்பு விடுங்க. ஒரு பக்காவான வாஸ்து பிளான் வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்கள். மதுரையில் நீங்கள் கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தர்றோம், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் வந்து தட்டி விட்ருங்க. Thanks for வாட்சிங்.